அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை இன்று 4/2/2024 இரவு சொல்ல வேண்டிய சிவ போற்றி. நமது Anandha Oli Foundation யூடியூப் சேனலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு கடந்த 28ஆம் தேதியிலிருந்து தினமும் இரவு சிவப்போற்றிகள் சொல்லி நாம் உணவருந்துகின்றோம். அவ்வாறு செய்வதால் ஈசனின் பரிபூர்ணமான அருள் நிச்சயம் நம் குடும்பத்திற்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய சிவபோற்றி ஓம் பித்தா போற்றி ஓம், ஓம் பித்தா போற்றி ஓம், ஓம் பித்தா போற்றி ஓம் அப்படின்னு 11 முறை இன்று இரவு உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக சொல்லுங்கள். வடக்கு திசை பார்த்து நின்றோ அமர்ந்தோ இந்த சிவபோற்றியை சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகின்றது. இந்த சிவராத்திரி அற்புதமான ஒரு சிவராத்திரி. வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அற்புதமான சிவனுக்கே உரிய ஒரு ராத்திரி. நம் வாழ்க்கையில் நாம் எத்துணை துன்பத்தோடு வாழ்ந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் எத்துணை கனவுகளோடு எத்துணை ஆசைகளோடு வாழ்ந்தாலும் சரி, இந்த மாசி மகா சிவராத்திரி 4 ஜாமம் கண்விழித்து நீங்கள் சிவபூஜை செய்வதால் அந்த எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும், எல்லா ஆசைகளும் நிறைவேறும். அந்த வகையில் மகா சிவராத்திரி பூஜை செய்வதால் 4 ஜாமம் அல்லது 3 ஜாமம் அல்லது 2 ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் 1 ஜாமமாவது கண்விழித்து நாம் சிவபூஜை செய்வதால் குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை இருப்பவர்களுக்கு அந்த குழந்தை நல்ல அறிவுள்ள குழந்தையாக, ஒழுக்கத்துடன் வளரும் குழந்தையாக இருக்கும். இந்த சிவராத்திரி அன்று மறவாமல் அனைவரும் சிவபூஜை செய்யுங்கள். அதற்காக நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். அதற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மார்ச் 8ஆம் தேதி இரவு 13 மணி நேரம் தொடர்ந்து ஒவ்வொரு அரை மணி நேரமும் இந்த குழுவில் சிவனை பற்றிய பல அற்புதமான தகவல்கள், 4 ஜாம பூஜைகள் பற்றிய அற்புதமான ரகசியங்கள், 11 சிவ மகா மந்திரங்கள் வழங்கப்படும். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் மகா ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். அன்று இரவு ஒரு 10 நிமிட நேரம் சிவதீட்சை மானசீக முறையில் வழங்கப்படும். நீங்கள் வீட்டிலிருந்தபடியே அந்த சிவதீட்சை பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக அடியேன் 41 நாள் விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். இன்று 8ஆம் நாள் விரதத்தில் அடியேன் இருக்கின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர்பு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.